ஏங்க ஒரு டீ சாப்பிட்டு போலாங்க.
வேண்டாப்பா,
ஏங்க மலையெல்லாம் சுத்தி தொண்டை வத்தி போச்சு, ஒரு டீ சாப்பிட்டு போலாம்.
எனக்கு டீ வேண்டாப்பா.
அப்ப நீங்க காபி சாப்பிடுங்க. இது என்ன காபி கடையா கள்ளு கடையா? சரி எதுவா இருந்தா என்ன, காபியா இருந்தா நீங்க அடிங்க, கல்லா இருந்தா நான் அடிக்கிறேன். ஏங்க கடையில யாரையுமே காணோம். இது ரஷ்யா டைப் கடை போல் இருக்குது. காபி நம்மளே அடிச்சு குடிச்சிட்டு காசி கல்லாவில் நம்மளே கொண்டு போய் போட்டணும் போல் இருக்கு. இதெல்லாம் நம்ம ஊர்ல நடக்கிற கதையா?
ஏன் நடக்காது?
வயிற்று வலின்னு ஆஸ்பத்திரிக்கு போனா கிட்னியை புடுங்கிட்டு விட்டுறானுங்க. மண்டை வலிக்குதுன்னு போனா மூளையை கழட்டிட்டு விட்டுறானுங்க. யாரையும் காணோம். ரெண்டு வரிக்கை எடுத்து மடியில் கட்டிட்டு ஓடி போயிடலாமா?
யோ,
சும்மா ஒரு தமாசுக்கு சொன்னேன். சவுண்ட் கொடுக்குறேன். உள்ள யாரு? வெளிய நாங்க. உள்ள யாரு? வெளிய நாங்க. வெளிய நாங்க, உள்ள நீங்க. ஆனா யாரு நீங்க? வெளிய நாங்க, உள்ள நீங்க. நீங்க நீங்க தான், நாங்க நாங்க தான், நாங்க நாங்க தான், நீங்க நீங்க தான். இன்னைக்கு டீ குடிச்சா மாதிரி தாண்டா.
யாருங்க?
ஓ மகளிர் மட்டும் ரெண்டு துப்பாக்கி கொடுங்க, சுட்டுக்கிறான்.
என்ன வேணுங்க?
டீ இருக்கா இல்லையா சொல்லுமா, கிளம்புறோம்.
ஐயா இருங்க, போயிடாதீங்க. வணக்கங்க, இப்ப போட்டு தரேன்.
வணக்கம்.
டீ ஒண்ணுங்களா ரெண்டுங்களா?
எப்படி உங்க ஊர்ல எல்லாம் ஒரு டீ வாங்கி ரெண்டு பேர் குடிச்சுவாங்களா? ரெண்டு டீ குடுமா.
சரிங்க. சர்க்கரை ஜாஸ்தி வேணுங்களா கம்மி வேணுங்களா?
குத்து மதிப்பா அள்ளி எரியுமா?
இந்த போட்டு தரேங்க. வணக்கங்க.
அட சும்மா அதுக்கு வணக்கம் சொன்ன டீயை போட.
சரிங்க, வணக்கங்க.
இந்த அம்மா வணக்கம் சொல்றத பார்த்தா இந்த மாசம் ஃபுல்லா டீ குடிக்க எவனுமே வரல. நம்ம ரெண்டு இழிச்சு வாங்கி தான் மாட்டி இருக்கிறோம். விதிய பாத்தியா, கத்தி கப்படாவுக்கெல்லாம் தப்பிச்சு ஒரு காப்பி கடைக்காரி கிட்ட மாட்டிட்டுமே.
என்ன வேணுங்க?
என்ன நீ டீ போடலையா?
இல்லைங்க, இந்த போட்டு எனக்கு.
போட.
வணக்கங்க.
அடச்சே, என்ன யார் எப்ப பார்த்தாலும் வணக்கம் வணங்குறா? என்னமோ பொதுக்கூட்டத்துல பண்ண மாதிரி சும்மா சொல்லிட்டு இருக்கா. என்ன அடச்சே.
போட்டு.
ஏப்பா என்ன இவ டீ போடுறாளா இல்ல கிளாஸ் கழுவுறாளா? ஒரே கொலாப்ஸா இருக்கே. வணக்கம் வணக்கம், குடுத்துரு.
வணக்கங்க.
என்னாச்சு?
டீயா இது? இந்த டீய போடுறதா வணக்கம். வணக்கம் சும்மா சொன்னியாக்கு கலனி தண்ணி மாதிரி இருக்கு. இதை குடிக்க நான் என்ன மனுஷனா மாடா?
ஏன்பா அப்படி பேசுற? அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படும்ல.
ஆமாப்பா, என் மனசு கூட ரொம்ப கஷ்டமா தான்ப்பா இருக்கு. அதுக்காக துப்புன டீய கீழே குடிச்சு குடிக்க முடியுமா? வாப்பா ஒத்துமா வா, ஒரு டீ அடிப்பா.
ஏய், என்னப்பா இது? இங்க எதுக்கு பட்டியல?
குடிக்கிறதுதான்.
முடியாது.
ஆட உன் கையால டீ குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. அடி பாரு, பாத்து டீயை கெடுத்தா தலையில. ஆடேங்க அப்பா, அந்த வித்து அப்படியே இருக்கு. அப்படிமா அல்லாக்கே பாவம் கொக்குன்னு போயிருவேன். டீ குடிக்கிறியா?
வேணாம்,
வாழ்க்கையில இந்த மாதிரி டீ எல்லாம் நீ எப்ப குடிக்க போற?
குடிச்சிட்டு காசு கொடுத்துட்டு போங்க.
காசு கொடுக்கலாம் கட்டி வச்சிருவியா?
ம்
எங்களை பார்த்தா கடைக்கார மாதிரி தெரியுதா? இந்த பார், கிலோ கணக்கில் தொங்க விட்டுருக்கோம். மாரியாத்தா நோம்புக்கு மோர் ஊத்துற மாதிரி ஒரு ஓட்ட பந்தல வச்சுட்டு ரொம்ப லவுட்டு விடுறியா? இது என்ன 5 ஸ்டார் ஹோட்டலா?
காசு கொடுத்துட்டு வாங்க.
இந்தா 5 ரூபாய். இதுக்கு முன்னால பாத்திருக்கியா?
ஆஹா.
இனிமேலாவது இந்த கடையில டீ போட தெரிஞ்ச மாஸ்டரா வச்சுக்க.
ம்
வர்றவங்க போறவங்க கிட்ட வணக்கம் சொல்லியே குடல புடுங்காத தாயே.
வணக்கம்ங்க.
ஐயோ அம்மா,
ஏங்க கேரகம் இந்த செருப்பு வேற வந்து போச்சு. ஐயோ மாஸ்டர், மாஸ்டர் ஒரு நிமிஷம் இருங்க மாஸ்டர்.
என்னப்பா அது 2 டீக்கு 5 ரூபா கொடுத்தேன், அது 10 ரெண்டு செருப்பு தூக்கிட்டு ஓடியாரா? ஐயோ
ஐயோ இருங்க மாஸ்டர், போயிடாதீங்க. அப்பா
அடச்சே, செருப்ப கீழே போடுமா, பாக்குறவங்க தப்பா நினைப்பாங்க.
ஏங்க என் கடையில டீ மாஸ்டர் வேலைக்கு வரீங்களா?
என்னது, உன் கடையில வந்து இவர் சர்ரு சர்னு டீயாத்தி கொடுக்கணும். இவர் யாருன்னு நினைச்ச?
தெரியாதுங்க.
இவர் தான் சாரு.
ம்
உன் கடையில ஒரு ஓரமா கறி மூட்டை வச்சிருக்கல, அந்த மூட்டை அளவுக்கு இவர் கிட்ட பணம் இல்ல.
ஏய்,
சரிதானே?
வேற டீ மாஸ்டர் பாருமா.
முன்ன இருந்த ஆளுக்கு 30 ரூபா கொடுத்தேங்க. இப்ப நீங்க வரீங்கன்னா சொல்லுங்க, 2 ரூபா சேர்த்து போட்டு 32 ரூபா கொடுக்குறேன்.
ஓ, கூட்டி தரீங்களா?
ம்
அந்த அளவுக்கு நீங்க வசதிட்டீங்க. ஊட்டியில டீ எஸ்டேட் வச்சிருக்க ஓனி, ஆம்பளைங்கன்னா ஓனர், பொம்பளைங்கன்னா ஓனி.
என்ன மோனி,
தா நீ பாப்பா,
யோ
நீ வேற ஆள் பாருமா.
இந்த கைகை நீட்டு வேலையில வச்சுக்காத.
ஏங்க நான் என்ன உன்னை கல்யாணம் பண்ணவா கூப்பிட்டேன்? வேலையும் கொடுத்து கையில காசும் கொடுக்கலான்னா பெருசா பீத்திக்கிறிய என்னவோ? கூட இருக்க பாரு, கோழி திருடு நாட்டம்.
ரொம்ப கேவலமா திட்டுறாப்பா. இந்த ஊர்ல கோழி திருடு கூட நம்மள மாதிரி வெள்ளையும் சொல்லி தான் போட்டுட்டு இருப்பான் போல இருக்கு. வேட்டிங் கேட்டி அவுத்து போட்டு ஓடிலாமா? இந்தாப்பா.
என்னப்பா இதெல்லாம்? ஊர்ல 1008 வேலை இருக்கு.
ஏன் 1009 வேலை இருக்காதா? 1010 இருக்காதா? 2 கம்மியா 1007 6 இருக்க கூடாதா? யோ, எத்தனை வருஷமாயா இதையே சொல்லுவீங்க? மாத்துங்க ஐயா.
அறிவு இருக்குதா உனக்கு?
இல்லீங்க. நம்மள இல்லப்பா, அங்க ஏதோ ஃபேமிலி மேட்டர் நடக்குது பாரு.
நாசமா போச்சு. ஏண்டி ஏதோ கண்ணாலத்துக்கு வந்தோமா 5 10 மொய் எழுதணுமா போனமான்னு இல்லாம கழுத்துல கிடந்த 2 பவுன் சங்கிலியா கழட்டி கொடுத்துட்டு மூடியா நிக்கிறிய.
பாட்டி நீ வாய் வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டே. இந்நேரம் இந்த 2 பவுன் நகையை நான் கழட்டி தரலன்னா இந்த கல்யாணமே நின்று இருக்கும்.
அத பத்தி அவங்க அப்பா நாத்தா கவலைப்படணும்டி. நாளைக்கு உனக்கு ஒரு கண்ணாலம் காட்சினா எப்படி வந்து கழட்டி தருவா?
நீ மொத கடைக்கு போ.
ஆமா, பெரிய கடை. திருவிழா நேரத்துல டீ கடையில இருந்த மாஸ்டரையும் துரத்தி விட்டுட்டா. டீ கடையிலையும் வருமானம் இல்ல. அப்பப்ப அடமானம் வச்சு குடும்பத்தை தாட்டிக்கிட்டு இருந்த நகையும் கழட்டி கொடுத்துட்டா. இந்த பித்துக்குழிய வச்சு எப்படித்தான் காலம் தள்ள போறணும்?
இந்தாம்மா பையனை டீ போடுமா.
18ங்களா?
ஆமா.
18 18 18 18 18.
ஏமா டீ போட்டு கொடுத்துட்டு அப்புறம் கணக்கு பாருமா.
சரிங்க.
அது சரி, இப்படி டீ போட்டா பொழுது விடிஞ்சிடும்.
அட வேற கடைக்கு போலாம் வாங்க.
ஐயோ வேணாங்க.
போலாம் போலாம், மனுஷன் நிக்கிறதுக்கே நேரம் இல்ல.
இருங்க ஏங்க, இருங்க, ஒரு நிமிஷம் ஏதோ போட்டேங்க, ஒரு நிமிஷம்.
இந்த வண்டி நவரவே மாட்டேங்குது.
வாடா வா. நீ என்ன பிரைம் மினிஸ்டர் பிஏவா?
இல்லைங்க.
ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி டீ சாப்பிட்டு போக கூடாதா? போடா, போய் டீ சாப்பிடு. டேய் போ, போய் டீ சாப்பிடு. போ டீ சாப்பிடு போ. Line line line. அங்க பார் சூப்பர் மாஸ்டர்.
ஐயோ வணக்கங்க, கொடுங்க.
கடவுள் நம்மள என்ன ரேஞ்சில கொண்டு போய் வச்சிருந்தாலும் பைலரிங் கிளாஸையும் பார்த்தோன்னே கை ஆட்டோமேட்டிக்கா போயிருதுல்ல. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே. நண்பரே நண்பரே நண்பரே, சரி நண்பரே.
டீயை கொண்டு போய் கொடு.
என்ன
புரூஸ்ட்
டீ குடுத்துட்டு வர்றேன்,
புரூஸ்ட்
டீ குடுத்துட்டு வர்றேன்ப்பா.
ஐயோ
என்ன
புரூஸ்ட் பெருசா டீ பெருசா? புரூஸ்ட் குடியா?
இதுக்கு முன்னால நீ பூஸ்ட் சாப்பிட்டிருக்கியா?
சாப்பிடாம கேட்பாங்க.
பூஸ்ட் என்ன கலரு?
ரத்த கலரு.
ஐயோ,
நில்றா நில்றா டேய், இன்னைக்கு கொலை பண்ணாம நான் உன்னை விட மாட்டேன். அப்படியே தண்ணிக்குள்ள விழுந்து ஓடி போயிரு நாயே.
இந்தாங்கண்ணா காசு.
காசு என்கிட்ட கொடுங்க, எச்சு டம்ளர்லாம் அவர்கிட்ட கொடுங்க.
இந்தாப்பா.
32 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னோன்னே எப்படி நீங்க வந்துருவீங்கன்னு எனக்கு தெரியுங்க. ஆனா அந்த கிளாஸ் கழுவுறவங்க மட்டும் 7 ரூபா தான் கொடுப்பேன். இந்த ரோல்டு கோல்டெல்லாம் கழட்டி சொல்லுங்க, கொஞ்சம் கூட நல்லா.
இதெல்லாம் ரோல்டு கோல்டா தெரியுதா உனக்கு? என்னமோ கோலார் தங்க சுரங்கத்துக்கு சொந்தக்காரி மாதிரி பேசுற. 50 பைசாவுக்கு பச்சை பாசி வாங்கி மாட்டிட்டு பூனை பிடிக்கிற மாதிரி மூஞ்சி வச்சுட்டு பேச்ச பாடுறா. ரொம்ப தான் லவ். இதெல்லாம் டீ கடையா?
ஐயோ மன்னிச்சிருங்க, வணக்கங்க.
என் சட்டை எங்க?
அங்கதான் இருக்கு,
இல்லையே, எங்க?
இந்த மூலையில இருக்கு பாருங்க. கிடைச்சதுங்களா? இருங்கதா வந்து நான் எடுத்து. அப்பா
தெரியாம
தெரியாம.
ஆக்சிடென்ட் கூட தெரியாம தான் நடக்குது.
திருநீர்.
நிஜமாவா சொல்றேன்?
ஆமா, நிச்சயார்த்தம் பண்ணிடுவோம்.